சின்னஞ்சிறு கிராமம் ஒன்றில் அருணா என்ற அக்கா மற்றும் அவளுடைய தம்பி கார்த்திக் வாழ்ந்தனர். அவர்களின் பெற்றோர் விவசாயிகள். ஏழ்மையான வாழ்க்கை என்றாலும் அக்கா தம்பி இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அருணா பெரியவளாக தன்னுடைய தம்பிக்காக எதையும் தியாகம் செய்யத் தயாரானாள். பள்ளிக்குப் போகும் வயதில் கார்த்திக்குக்காக தனது படிப்பை விட்டு வைத்து வீட்டுப் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டாள். கார்த்திக் மிகவும் புத்திசாலி. பள்ளியில் சிறப்பாக படித்து ஆசிரியர்களின் பாராட்டை பெற்றான். ஆனால் அவன் உயர்கல்விக்குப் போக அதிக செலவாகும். குடும்ப நிலைமையால் அது சாத்தியமாகுமா எனத் தெரியவில்லை. அருணா தன் தங்கையின் எதிர்காலத்திற்காக கடுமையாக உழைக்கத் தொடங்கினாள். வீட்டில் வேலை செய்து கூடுதலாக சில வேலைகளையும் செய்தாள். அவளின் உழைப்பால் கார்த்திக் உயர்கல்விக்குச் சென்றான். காலம் கடந்து கார்த்திக் ஒரு பெரிய மருத்துவராக ஆனான். அவன் முதல் சம்பளத்தால் அக்காவிற்கு அழகிய சேலை வாங்கிக் கொடுத்தான். உன் அர்ப்பணிப்பு இல்லாமல் நான் இன்று இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது என்று அவளிடம் சொல்ல அருணாவின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் பெருகியது. இந்த கதையின் மூலம் அக்கா தம்பி பாசத்தையும் தியாகத்தின் அருமையையும் உணரலாம். குடும்பத்தில் ஒருவருக்காக மற்றொருவர் தியாகம் செய்தால் அந்த குடும்பம் என்றும் ஒற்றுமையாக இருக்கும்.